காலங்காலமாக வந்து மாதவிடாய் காலத்துல வந்து பெண்கள் கோவிலுக்கு போகக்கூடாதுன்றாங்க. இறந்தவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்தா ஆஹ் குளிக்கிறதும் கோவிலுக்கு போகாதீங்க அப்படின்றாங்க. அது ரொம்ப க்ளோஸ் சொந்தமாக இருந்தா அதுக்கு மாத கணக்கு வார கணக்கெல்லாம் சொல்றாங்கல்ல. இது ஜாதக ரீதியாக எப்படி இருக்கு, எப்படி பார்க்கலாம்?
இது ஜாதக ரீதி கிடையாது. இது வந்து ஜாதகத்துக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ஜாதகத்துக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லையா?
இது வந்து அறிவியல் பூர்வமானது.
ஓ,
அறிவு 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 இருக்கிறவன் இதை பேச மாட்டான். நல்லா பார்த்துங்க, வெளிநாட்டில் படித்தவன்ட்ட போயிட்டு நீ வந்து இங்கே போகாதன்னு சொன்னீங்கன்னா திட்டி விட்டுருவோம். இப்போ அதே மாதிரி நம்ம அதர் க கம்யூனிட்டி இது மதத்தை சார்ந்தவங்க கிட்ட வந்து மாதவிடாய் பிரச்சனை இந்த இந்துல மட்டும்தான் அந்த தர்மம் இருக்கும். இந்து ஆன்மீகத்துக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆன்மீகத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்கா?
காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த காலத்துல வந்து நம்ம வாசிச்சது எல்லாமே கிராம பகுதிகள், நம்மளை சுத்தி இருக்கிறது எல்லாம் காட்டு பகுதிகள். லைட்டு வெளிச்சம் இல்லாத காலம். லைட்டு வெளிச்சம் இல்லாத காலங்கள்ல நமக்கு உதிரி போக்கு வரும்போது பொதுவாகவே கெட்ட ரத்தம் நிறைய வெளியில போகும். எந்த மிருகத்துக்காவது உங்களுக்கு எந்த பெண் மிருகத்துக்காவது உதிரி போக்கு போய் பார்த்துருக்கீங்களா? மாதவிடாய் பெண்மைக்கு மட்டுமே வரும். அப்போ மிருக குணம் பெண்ணுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இறைவன் கொடுத்த ஒரு வரம் அது. காட்டு பகுதியில நம்ம போகும்போது மிருகங்களுக்கு அந்த ரத்த வாடை அதிகமா வந்துச்சுன்னா உங்களை தாக்கும். பொதுவாகவே நம்ம வந்து வேலைக்கு வந்து இப்போ அந்த காலத்துல எங்க அம்மாவே வந்து நெல் அறுக்கிறதுக்கு இதெல்லாமே வந்து பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் நடந்து போய் நெல் அறுத்து ரெண்டு நாள் மூணு நாள் தங்கிருந்து வந்துருக்கு. அப்போ அந்த மாதிரி நேரங்கள்ல மாதவிடாய் காலங்களில் வீட்டுக்குள்ள இருந்துக்கம்மா, நீ வந்து வெளியில் நடமாடாத, ஏன்னா உனக்கு ஒன்னால மற்றவங்களுக்கு பாதிப்பு வந்துடும். இப்பவே பாருங்க, கோயில் குளத்துக்கு போகும்போதே வந்து நிறைய மிருகங்கள் வர்றதெல்லாம் திருப்பதிக்கே வந்து நிறைய வேலி அமைச்சு வச்சிருப்பாங்க. அப்போ நிறைய மலைப்பகுதிகள்லையும் காட்டு பகுதிகள்லையும் கோயில வச்சிருந்தாங்க. இதனால நமக்கு பெருந்துன்பம் வந்துடும், பேரிடர் நேர்ந்துருங்கிறது தான் அந்த காலம் சொல்லுவாங்கல்ல, குகைக்குள்ளேயும் மரத்து பொந்துக்குள்ளேயும் வாழ்ந்தாங்க அப்படின்னா இந்த இந்த மாதவிடாய் பிரச்சனைக்கு அந்த நெருப்பு கொளுத்தும் போது என்ன ஆயிடும் அப்படின்னா, நெருப்பு இந்த கெட்ட வாடையை தாண்டி அனுப்புவார். அதாவது அறிவியலை ஆன்மீகமா கொடுத்தாங்கன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த வெறும் இந்த விஷயத்துக்காக மட்டும் கிடையாது. அப்போ உங்களுக்கு மாதவிடாய் நேரங்கள்ல இறந்தவங்க வந்து கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரு கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு போறதுக்கு கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் இருக்கும். இந்த மாதிரி சுத்துப்பட்டுக்கிறேன். இந்த மூணாவது நாள் காரியம், எட்டாவது நாள் காரியம், பதினாறாவது நாள் காரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாள் கோயிலுக்கு போகக்கூடாது. அதுவும் நெருங்கிய சொந்தம் போகக்கூடாது. ஏன்னா நெருங்கிய உறவுகள் எங்க இருக்கும்னா இவங்க வசிச்ச அந்த ஊருக்குள்ளதான் இருக்கும். அண்ணன் தம்பி பங்காளிங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ஒரே கூட்டு குடும்பமா வாழ்ந்தவங்க. அப்போ அங்க ஒரு துர்மரணமோ இல்லை மரணமோ ஏற்படும் போது இந்த ஊருக்கெல்லாம் எப்படி கல்யாணத்துக்கு நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே அப்போ வந்து எப்படின்னா இடையில லெட்டரு, லெட்டருக்கு அப்புறம் தந்தி, தந்திக்கு அப்புறம் ஃபோனு, இன்னைக்கு நிறைய வந்துருச்சு. இன்டர்நெட், இமெயில் வரைக்கும் இன்னைக்கு போயிடுச்சு. அன்னைக்கு அப்படி கிடையாது, தகவல். அப்போ அவன் போய் சொல்லி வர்றதுக்கு மூணு நாள் ஆகும், எட்டு நாள் ஆகும், பதினாறு நாள் ஆகும். அப்போ காரியத்தை எப்படி வச்சிருக்காங்க, நாற்பத்தெட்டு நாளுக்குள்ள காரியம் பண்ணணும். ஏன்னா இந்த உடல் அதற்கு மேல் தாங்காது.
அழுகிடும். அது வரைக்கும் தக்க வைக்கும் போது அந்த உடல்ல இருக்கக்கூடிய கழிவு வெளியே வரும்போது இதெல்லாம் உங்க உடம்பு அப்சர்வ் பண்ணிடும். இதனால நீங்க காட்டுக்குள்ள போனாலும் ஆபத்து. இறந்து நான் ஒரு வருஷத்துக்கு மலை ஏறக்கூடாதும்பாங்க. ஏன்னா அந்த இது உங்க உடம்புல அண்டிக்கும் போது நீங்க மேல இருக்கும்போது மூச்சு திணறல் வந்து ஹார்ட் அட்டாக்கே வரும். அப்போ நீ மலை மேல உள்ள கோயிலுக்கு போகாத, மிருகங்களாலையும் ஆபத்து, உன் உடலாலையும் ஆபத்து, உன் உடல் பலவீனம் ஆயிடும். கோயிலுக்கு மக்கள் எல்லாரும் போகும்போது மற்றவங்களுக்கு அது போகும். அப்போ இந்த நாள உனக்கு கோயிலுக்கு போக கூடாதுன்னு சொல்லுவாங்க. இதே சொல்லுவாங்க பாருங்க, பூசாரிக்கு உள்வீட்டு தீட்டு கிடையாது. பூசாரிக்கோ சாமியாடிக்கோ மாதவிடாய் பிரச்சனைன்னா அவன் கோயில போய் பூஜை பண்ணலாம் அப்படின்னா அவனுக்கு தினமும் அது தொழில். அப்போ இவனால் அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்போ இவனுக்கு தீட்டு கிடையாதுன்னு என்ன அர்த்தம் அப்படின்னா இவன் அதை செஞ்சு ஆகணும். அப்போ இவனுக்கு அது கணக்கு இல்லை அப்படிங்கிறான். உள்வீட்டு தீட்டு கணக்கு இல்லை. அப்போ உள்வீட்டுல ஒரு வந்து ஒரு பொண்ணு இருக்குன்னா அதுதான் தீண்டாமை அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி அறியாமை செய்த விஷயத்தையும் அந்த காலத்துல இருந்து ஆன்மீகத்தை எதிர்த்தவங்க எல்லாம் யாரு? இந்த மாதிரி அறியாமை பண்ணது, இந்த உடன்கட்டை ஏறுற அறியாமை பண்றது, தெய்வங்கிற பேரை சொல்லி சில அறியாமை அந்த பிற பழி கொடுக்குற மற்ற விஷயங்களுக்கு தான் எதிர்ப்பு கொடுத்தவங்க தான் இன்னைக்கு நாத்திகவாதி. உன்னுடைய ஆன்மீகங்கிற பேர்ல என்னென்ன அறியாமை விஷயத்தை பண்ணுனியோ அதை எதிர்த்தவன் நாத்திகவாதி, அதை ஆதரித்தவன் ஆன்மீகவாதி. ஆனா ஆன்மீகத்தின் ஒரிஜினலை பின்பற்றியவன் சித்தன். நம்ம வெறும் மக்கு தானே. அதாவது ஊராந்தோட்டத்தை ஊட்டி ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானா வளரும் அப்படின்னு என்ன அர்த்தம்? ஊராம் பிள்ளைன்னா நம்மால் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம வீட்டுக்கு வந்த மருமகளை சோறு ஊட்டி வளர்த்தா நம்ம வம்சம் நல்லா வரும். ஏன் அவ பெத்து கொடுக்குறா, அது அவ வம்சம் இல்லையா? ஊராம் வீட்டு பிள்ளைன்னா தோட்டம் துறவை உரம் ஊட்டி வளர்த்தா நாளைய தலைமுறை நாளைய சந்ததி நிம்மதியாக வாழும்னு அர்த்தம். இன்னைக்கு எந்த தோட்டம் இருக்கு, எந்த துறவு இருக்கு? ஒன்றும் இல்லையே. நம்மளுடைய பாரம்பரியம் அழிஞ்சிருச்சு, நம்மளுடைய பழக்க வழக்கம் மறுவிடுச்சு. அவனுக்கு புத்தியில என்ன தோணுதோ அதை சொல்ல ஆரம்பிச்சாச்சு. என் பிரச்சனைக்கு எதையாவது சொல்லுங்க, நான் எதையாவது பண்ணிக்கிறேன், எனக்கு இன்னைக்கு தேவை பணம், வேற ஒண்ணுமே கிடையாது. நான் நிழலை நம்பி வாழ்றனோ எதை நம்பி வாழ்றனோ, இன்னைக்கு இருக்கிற சமூகத்துக்கு எனக்கு வாழ்றதுக்கு தகுந்த மாதிரி எதையாவது சொல்லுங்க, நான் அதை பண்ணிடுறேன். ஆனா அது நடக்கலைன்னா இன்னும் பத்து பேர் இருக்கான், நான் அவன்கிட்ட போவேன், நான் ஓடிக்கிட்டே தான் இருப்பேன். அதாவது நில் கவனி செல். நில் கவனிக்கும் போது நிற்கும் போது என்ன லைட் எரியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ லைட்டு, கவனி ரெட்டு, அதுக்கப்புறம் கிரீன். அப்போ நீ ஒரு விஷயத்தை நின்று கவனிச்சின்னாதான் உனக்கு வரக்கூடிய துன்பத்திலிருந்து அடுத்த பகுதிக்கு போக முடியும். அறியாமையில் செய்த தவறையெல்லாம் இறைவன் மீது பழி போட வேண்டிய அவசியம் இல்லை. உடல் அழிந்தவன் இறைவன், உடல் இருக்கும்போது மனிதன்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது கூன்குருடு செவிடு பேடி நீங்கி பிறத்தல் அரிது, அதனினும் அரிது தானமும் தவமும் தான் செய்தல் அரிது, அதனினும் அரிது ஞானமும் கல்வியும் நயத்தல் அரிது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மனுஷனா பிறந்தா இப்படி பஞ்சபூதங்களை மாதிரி நிறைய மொழிகளையும் அறிந்து நமக்கு தெரிந்த விஷயத்த நாலு பேர்த்துக்கு பயனுள்ள தகவலை சொல்லுங்க. அறியாத ஒரு விஷயத்த, இல்லாத ஒரு விஷயத்த இறைவன் பெயரை சொல்லி திணிக்காதீங்க. அது நல்ல ஒழுக்கமோ நல்ல பழக்கமோ இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா நீங்க கும்பிடுற அம்மனை மாசத்துக்கு ஒரு நாள் தூக்கி கொண்டு போய் கோயிலுக்கு வெளியே தான் வைக்கணும். ஐம்பத்தி ஒரு சக்தி பீடத்தையும் மாசத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு வெளியே கொண்டு போய் வைக்கணும். அப்படி உதிரி போக்கு வரக்கூடிய ஒரு பாறையில பெண் உறுப்பு வந்து ஒரு அம்மனா வழிபடுற வட மாநிலங்கள்ல அதுல இன்னும் ரத்தம் வர்ற துணி பல லட்சத்துக்கு விலை போகிற கோயில் இருக்கு இருக்கு நம்ம இந்தியாவில இருக்கு. ஒரு அந்த பெண் உறுப்பு மாதிரி வச்சு கும்பிடுற இதுல அந்த ரத்தம் படிகிறது, அந்த துணியை வாங்குறதுக்கு பல லட்சம் ஏலம் போகும்னு நான் பார்த்தேன்.
அது உண்மையாகவே இல்ல, உண்மையான ரத்தம் அது.
அப்போ ஆமா இருக்கு. அப்போ நான் என்ன சொல்றேன், இறைவன் படைப்புல நிறைய இருக்கு.
அப்படி ஒரு ஐதீகம்
இப்போ மரத்துல இருந்து நீர் வர்றது, உங்களுக்கு போகர்லாம் வந்து ஆகாயத்துல பறந்தாரு, இது எல்லாமே நம்ம இந்த பஞ்சபூதத்தை உணர்ந்தால் சாத்தியம். நாம திங்கிற சோத்திலேயே என்ன இருக்குன்னு உணரல. பஞ்சபூதம்னா என்ன தெரியும் நமக்கு சொல்லுங்க? அஞ்சு மணினா நமக்கு பசிச்சா சோறு, கிடைச்சா எது, அவ்வளவுதான்.
இல்ல. அதாவது ஐயப்பன் கோவில்ல இன்னைக்கு வரைக்குமே பத்துல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள உள்ள பெண்களை வந்து அனுமதிக்க அனுமதிக்கல. இப்ப கூட ஒரு வழக்கு நடந்துட்டு இருக்குது. நான் ஒன்பது வயசுல வந்துட்டு நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னு.
எதுக்கு நீங்க கேரளாவுக்கு போனோம்? ஏதாவது
இல்ல நான் கேட்கிறேன், நானு இப்ப வரைக்குமே அந்த அனுமதி இல்லைன்னா காரணம் இதுதானா?
ஏங்க ஒன்னே ஒண்ணுங்க, அந்த காலத்துல கேரளாவுக்கு ஐயப்ப சாமி கோயிலுக்கு பாத யாத்திரை போனவங்களாம் மாச கணக்குல வர முடியாது.
ம்.
இங்க இருந்து காசிக்கு போனவங்களாம் திருமண வரலாறே கிடையாது. அப்போ உங்களுக்கு பல நதிகளை தாண்டணும், பல காடுகளை தாண்டணும், கூட பத்து நாற்பது பேர் கூட்டமாக தான் போகணும், தனியா போக முடியாது. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒதுங்கின இடத்துல மிருகம் இழுத்துட்டு போயிடும். சின்ன குழந்தைகளை காப்பாற்றுவீங்களா இல்லை நீங்க அங்கே போவீங்களா? அதுவும் கேரளாவில் அது மலை மேலே வேற இருக்கு. இப்போ மலைகள்ல கண்டிப்பா வனவிலங்குகள் அதிகம் இருக்கும். இந்த மாதிரி வரக்கூடிய பேராபத்துகளை இருந்து, அதாவது ஒரு பெண்ணை காப்பாத்துறது தன் வம்சத்தையே காப்பாத்துற மாதிரி. ஒரு பெண் இல்லாத குடும்பம், அதாவது ஆ சொல்லுவாங்களா, அந்தணன் தனித்து நின்றா பால்னா, ஒரு ஆண்மகன் திருமணமே பண்ணலைன்னா அவனுக்கு வம்ச கொடி இருக்குமா? ஒரு பெண் இல்லைன்னா அடுத்த தலைமுறை இருக்குமா? அப்போ அப்பேற்பட்ட பெண் இனத்தை, என்னுடைய தாய்மை இனத்தை இழந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொண்டு வந்தது. இதை வந்து மலை மேலே ஏறக்கூடாது, அதை ஏறக்கூடாதுன்னா ஐயப்ப சாமிலாம் நேராக வரவே மாட்டாரு. நம்ம கே ஜே யேசுதாஸ் சொன்னாரு, நீ பூஜை பண்ணி திறக்கிற கதவை நான் பாடி திறக்கவான்னு கேட்டார்.
அப்போ அதாவது இறைவனை நேசிக்கும் போது கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரை. இறைவன் அதிகமாக தன் உடலில் பாதியை கொடுத்த சிவபெருமான் பார்வதிக்கு பாதி உடம்ப கொடுத்துருக்கான். நியாயமா பார்த்தா நீ இவங்களுக்கே போக முடியாது. ஏன்னா மாதம் போறது பார்வதிக்கு மாதவிடாய் வரும். இறைவனில் தீட்டு இல்லை. பெண் என்பவள் இறைவன், அதாவது தாய் என்பது நமக்கு உடலை கொடுத்தவள். அந்த உடலில் வரும் உதிரம் நீ பிறக்கும் போது வரக்கூடிய மாதம் மாதம் வரக்கூடியதை விட பல மடங்கு அதிகமாக உதிரப்போக்கு வந்து பிறப்பவன் ஒரு மனிதன். அப்போ அதீத தீட்டு கொண்டு உள்ளவன் ஒரு மனிதன். அப்ப இவனே கோயிலுக்கு போகக்கூடாது. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், செவ்வாய் சந்திரன் நீச்சமானவன் சாமி ஆடுவான். உடல் அழிந்தவன் நம்ம உடம்புல ஆட்கொள்ள இயலும். எந்த மிருகத்தை சொல்லுவாங்க, சாமி ரெண்டு செகண்ட் தான் நிற்கணும் ஒருத்தவங்க உடம்புல அப்படின்னா, அவங்களால நம்ம உடம்ப அந்த அணுக்கள் இருக்கிறதுனால ரெண்டு செகண்ட் வந்துட்டு போக முடியும். நீ காக்காய்க்கு சோறு வச்சா முன்னோர்களுக்குன்னா நான் அதை ஏன் திட்ட மாட்டேன் அப்படின்னா, பல கிருமிகளையும் அழிக்கும், அந்த உயிரையும் சில செகண்ட். இப்போ ஒரு மனிதன் இறந்துடுறான்னா நாய் ஊழ விடும், பார்த்துருக்கீங்களா? அப்படின்னா உன் வீட்டுக்கு கெடுதல் வரப்போகுது நம் முன்னோர்களால் அந்த உயிரை சில வினாடி கட்டுப்படுத்தும். இதைத்தான் கூடு விட்டு கூடு பாயிறது. அப்போ நம்மை தூங்கும் போது நம் உடல் இறந்துவிடும். அந்த உயிருக்கு அளிக்கக்கூடிய கனவு மெமரி கார்டு மாதிரி மூளையில சேவ் ஆயிடும். அதுதான் உணர்வு. அப்போ உயிரோடு உயிர் பேசுமே தவிர உடலோடு உடல் ஒரு நாளும் பேசாது. வேணா உரசும், அதற்கு பெயர் வேறு. உயிரோடு உயிர் காரகத்துவமே இறைவன். உயிரோ என்பது காற்று, அதை உணரலாம். இறைவனுக்கு ஏதும் தீட்டில்லை, எதிலும் தீட்டில்லை. உன் எண்ணத்தில் தீட்டு, உன் வார்த்தையில் தீட்டு, உன் வாழ்க்கை தீட்டு. தீட்டுன்னு சொல்றவனுக்கு அவன் வாழ்க்கையில எல்லாமே தீட்டாதான் இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்மளுடைய இறந்தவர்களை நாம தொட்டு வணங்குவோம்.
அப்ப இப்ப உள்ள
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், சில சமூகம் கயிறை கட்டி பின்வாசல்ல இழுப்பாங்க, தள்ளி பின்வாசல்ல தள்ளி விடுவாங்க. அந்த சமூகம் நாம தொட்டு வணங்க, நம் முன்னோர்களை தொட்டு, நம்மளை படைச்சவங்க முன்னோர்களை இறந்ததுக்கு அப்புறம் தொட்டு வணங்குற தெய்வமா வணங்குறவங்கள பின்வாசல்ல கயிறு கட்டி இழுக்கிறவன் உன் தோஷத்தை போக்குவேங்கிறான். இடையில வந்த வந்து அப்போ இடையில வந்தவன் உன் தோஷத்தை போக்க முடியும்னு சொல்லும் போது உன் கொள்கைக்கும் உன்னுடைய தெய்வத்துக்கும் தெய்வாதரனை காட்டக்கூட அவன் வரமாட்டான். நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் அவன் சொல்வது எப்படி சா நமக்கு சால சிறந்ததாகும். அவன் நம்ம கொள்கைக்கும் சரியில்லை, நம்ம கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடவும் வரமாட்டான். அவனுடைய கொள்கை மட்டும் நமக்கு எப்படி செட் ஆகும்? நம்ம வழக்கத்துல
இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அந்த ஐதீகம் இருக்கதான்.
அறியாமையில் செய்யும் மிகப்பெரிய தவறு.
அப்ப போலான்றீங்களா? கோயிலுக்கு போலான்றீங்களா?
கண்டிப்பா போடலாம். இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி போறாங்க நீங்க சொல்லுங்க. இப்போ இன்னைக்கு பல லட்சம் மக்கள் போறாங்க. கோயிலுக்கு போன இடத்துல மாதவிடாய் வந்துருச்சு, அப்ப தூக்கி கொண்டு போய் கடல்ல போடலாமா? இப்ப திருச்செந்தூர் போறாங்கன்னு வச்சுக்கோமே, போன இடத்துல மாதவிடாய் வந்துருச்சுங்க, இப்ப என்ன பண்ணுவீங்க?
கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கீங்க, கோயிலுக்குள்ள இருக்கும்போது எந்த நேரத்தில் வரும்னு உங்களால சொல்ல முடியாது. வரலன்னு போயிட்டீங்க, உள்ள போய் வந்த மக்கள் எத்தனை பேர் இருக்கும். இன்னைக்கு அதுக்கு தகுந்த பாதுகாப்பு இருக்கு. அன்னைக்கு அதை மறைக்கிறதுக்கு உண்டானது வெறும் துணி, இலை, சில இந்த தேங்காய் அந்த மாதிரி நார், இந்த மாதிரி தான். ஆனால் அதில் அவ்வளவு சென்சிட்டிவ் பிரச்சனையும் அவங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் தற்காத்தாங்க. இன்னைக்கு மாதிரி முடியாது. அன்னைக்கு வந்து உதிரி போக்கு அதிகம், வலிமையானவர்கள். இன்னைக்கு வந்ததை விட அன்னைக்கு பத்து மடங்கு அதிகமா வரும். அப்போ அன்னைக்கு திடகாத்திரமா இருந்தவங்களுக்கு அஞ்சு நாள் எட்டு நாள்லாம் வரும், மினிமம் அஞ்சு நாள் வரும். அப்போ அஞ்சு நாளுங்கும் போது எவ்வளவு உதிரிப்போக்கு. அவங்களுடைய வலியையும் வேதனையும் உணராத மக்கள் அல்ல மாக்கள். மாக்கள்னா தெரியும்னு நினைக்கிறேன், அவருக்கு தான் சமம். சாஸ்திரம் சம்பிரதாயம் இறைவனுக்கு கிடையாது, அன்பே இறைவன். எந்த ஒரு மிருகத்துக்கிட்டையும் அன்பை காட்டு, அன்பை கொடு, நேசி, அதுதான் இறைவன். கண்மூடித்தனமான பக்தியை இறைவன் விரும்புவதில்லை. நீ கொடுத்த சிலையை காசு கொடுத்து வாங்க முடியும், உண்மையான இறைவனை காசு கொடுத்து வாங்க முடியாது. என் தாய் அன்பின் போல, உன் தாயின் அன்பை போல. ஒரு புலி குட்டி இருக்கு, பத்து புலி இருக்கு. அந்த புலி குட்டிக்கு தெரியும் தன்னுடைய தாய் எதுன்னு. உங்களால கண்டுபிடிக்க முடியுமா? அதாவது தீதும் நன்றும் பிறர் தர வரா. இதுலயும் அதை தான் சொல்றேன். வாழ்க்கை வாழ்வதற்கே அதில் குறைபாடு கண் கண்டுகொள்ள கண்டுகொள்ள உன் பிள்ளைகளும் ஒரு நாள் உன்னை வெறுக்கக்கூடும். வாழ்த்து.